சித்திரத்தில் பெண்ணெழுதி சீர்படுத்தும் மாநிலமே, ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழவிட மாட்டாயா. அபுத்ரா குர்வனஞா தாதேவரம் புத்திரகாமியா ஸ்பிண்டம் வாசகோத்திரம் எவ்வாக்குருதம் எக்தம் ருத்ராவிரதம் என்கிறது. என் மனைவி அனுப்பின ஒரு பிள்ளை தானே பிறந்துச்சு, இப்ப ரெண்டு பிள்ளை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி தன்னை சந்தேகப்பட்டு விடக் கூடாது என்கிற பயம் அவருக்கு வந்திருந்தவர். ஒரு கணவன் இறந்தால் ஒரு பெண்ணுக்கு நீங்கள் மறுமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை செய்வத செய்வதற்கு அதுவரை வேறு யாரும் இல்லை.
ஒரு கோயிலுக்குள்ளும் சமத்துவம் வேண்டும் என்று பெரியார் போராடினார். அதை நிலைநிறுத்திய அமைப்பின் சார்பில் இன்றைக்கு தோழர் கோவன் அவர்கள் இன்றைக்கு உரையாற்ற வந்திருப்பது இந்த க கலந்துரையாடலுக்கு மிகப்பெரிய சிறப்பு. அப்படி அந்த கருவறை நுழைவு போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு போராடிய ஒரு பெரியாரிய சிந்தனையாளர் கோவன் அவர்கள் இப்போது இந்த கலந்துரையாடலில் தன் கருத்துக்களை தெரிவிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியார் என்ன செய்து கிழித்தார்? தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏறத்தாழ எட்டு லட்சத்து இருபதனாயிரம் மைல்கள் அவர் பயணித்திருக்கிறார். பத்தாயிரத்து நானூறு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றிருக்காரு. இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு மணி நேரங்கள் பேசியிருக்காரு. அவர் ஆற்றிய உரையை, அந்த பேச்சை கேட்க தொடங்கினா ரெண்டு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் பதினோரு நாட்கள் அவரோட உரை ஓடிக்கொண்டே இருக்கும். இதைத்தான் கிழித்தார். அவர் என்ன கடலை போட்டார் அவரு? அப்படி மிகப்பெரிய ஒரு சாதனையை இந்த சமூகத்திற்காக செய்தவர் தந்தை பெரியார். நான் பாடகர் என்கிற வகையில ஒரு பாடலோடைய தொடங்குறேன். நீங்க சமீபத்துல இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா. கரூர்ல இருந்து வழக்கறிஞர் வந்திருக்காங்க. இந்த பாடல் வழியாக பிரபலமடைந்த பெண்ணு யோகஸ்ரீ. அவங்க பள்ளியில படிக்கக்கூடிய அந்த பெண்ணு. அந்த பாடல் அந்த பாடல் எதை சொல்லுது? என்னுடைய வயதை ஒத்தவர்களுக்கு தெரியாது. கற்பகம் என்கிற திரைப்படம். அதுல தன்னுடைய கணவன் இறந்த பிறகு, தன்னுடைய கணவன் இல்லை, இவங்க இறந்துடுறாங்க. முதல் மனைவியாக அவங்க இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அவங்க ஆவியாக வந்து கணவனுக்கு அட்வைஸ் பண்றாங்க, பரிந்துரைக்கிறாங்க. என்னன்னு சொன்னாக்கா, நீங்க மறுமணம் செய்து கொள்ளுங்க என்று அவங்க அட்வைஸ் பண்ணுவதாக அந்த பாடல். அது ஒரு பெண் இறந்தால் கணவனுக்கு நீங்கள் மறுமணம் செய்து கொள்ளுங்கள் என்று பரிந்துரைக்க முடியும், அன்றைய சமூக சூழல் அது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு கணவன் இறந்தால் ஒரு பெண்ணுக்கு நீங்கள் மறுமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை செய்வத செய்வதற்கு அதுவரை வேறு யாரும் இல்லை. முதன் முதலில் தந்தை பெரியார் தான் அதை செய்தார்.
தந்தை பெரியார் அதை சொல்லிட்டு மட்டும் போகல, அவரு தன்னோட குடும்பத்திலேயே தன்னுடைய தங்கையின் மகளுக்கு மறுமணம் செய்து வைத்தார். அவர் தன்னுடைய தங்கையுடைய அந்த மகளுக்கு பத்து வயது. அப்பெல்லாம் வந்து பார்ப்பன சமூகத்தில் மட்டுமல்ல, பார்ப்பனர் அல்லாத சமூகத்திலும் கூட இந்த பால்ய விவாகம் என்று சொல்லக்கூடிய அந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்றது அது. அப்படி தன்னுடைய தன் தங்கையுடைய மகள் பத்து வயது, அவனுக்கு பதிமூணு வயசு, பதிமூணு வயசுல இறந்துடுறான். அந்த பத்து வயது தன்னுடைய தங்கை மகளுக்கு திருமணம் செய்து தான் சொல்கின்ற அந்த கொள்கையை நான் கடைபிடிப்பவன் என்பதை அறிவித்தவர் தந்தை பெரியார். இன்னொன்று என்ன கிழித்தார் என்பதற்கு இன்னொரு பாடலை சொல்றேன். சித்திரத்தில் பெண்ணெழுதி சீர்படுத்தும் மாநிலமே, ஜீவனுள்ள பெண்ணினத்தை வாழவிட மாட்டாயா. மன்னர் குல கன்னியரும் கண் கலங்க நேரும் என்றால் மண்டலத்தில் பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ என்கிற ஒரு பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ராணி சம்யுக்தா. ராணி சம்யுக்தா என்கிற அந்த மன்னர் குலத்து பெண், அவளுக்கு அந்த பெண்ணடிமைத்தனம், அது ஏற்படுத்துகின்ற வேதனை, அது பாடலாக வருது. மண்டலத்தில் பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானா என்று புலம்புவது ஒரு மன்னர் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண். அது அந்த காலகட்டத்தில் மன்னர் குல பெண்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கெல்லாம் மேலாக அந்த அடுக்குல மேல ஹைரார்கிக்கல்னு சொல்றோமே, இந்த சாதி வர்ண அடுக்குல மேல இருக்கக்கூடிய பார்ப்பன குலத்தைச் சேர்ந்த பெண்களின் நிலைமை அதுதான். அதை சமீபத்துல நீங்கெல்லாம் அந்த தொலைக்காட்சியில அல்லது வீடியோல பார்த்துரு, சோசியல் மீடியாவுல ஒரு பெண், பார்ப்பன குலத்தைச் சேர்ந்த பெண், அவங்க சொல்றாங்க, எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் எட்டு வயசுல கல்யாணம் முடிச்சிடணும், பத்து வயசுல அவன் இறந்துட்டான்னாக்கா நாங்க அதன் பிறகு மொட்டை அடிச்சுட்டு வெள்ளை சேலை அணிஞ்சுக்கிட்டு ஒரு மூலையில உட்கார வச்சுருவாங்க, வெளியில போக முடியாது, ஒரு நல்ல காரியங்கள்ல நாங்க தலை காட்ட முடியாது, இதுதான் எங்களின் நிலைமை. இப்படி ஒரு நிலைமையிலிருந்து எங்களை மீட்டது உங்களின் தந்தை பெரியார் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் தந்தை பெரியார் என்று அவங்க சொன்னாங்க. இப்படியாக தந்தை பெரியார் என்ன கிழித்தார் என்பதில் சுயமரியாதை, சமத்துவம், முக்கியமாக பெண் உரிமை என்கிற வகையில அவர் நடத்திய போராட்டம் உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் முதல் சுற்றுல கொஞ்சமா பேசி முடித்துக் கொள்றேன். இன்னொன்று பார்ப்பனிய எதிர்ப்பு. பார்ப்பனியம் என்பது என்ன என்று சொன்னால் கடவுளின் பெயரால் பெண்ணடிமைத்தனத்தை நியாயப்படுத்துவது, இந்த சாதி ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துவது, சுயமரியாதையை பறிப்பதை கடவுளின் பெயரால் நியாயப்படுத்துவது. அந்த கடவுளின் பெயர் அதுதான் பார்ப்பனியம் அது என்கிற வகையில.
கடவுளுக்கு எதிரான போராட்டம், கடவுளை அம்பலப்படுத்துவது தர்க்க ரீதியாக என்பதை செய்தார் அவர். ராமன் குறித்த கதைகள்லாம் இப்ப எல்லாம் அவங்க பேசுறாங்கல்ல, அவர் தான் பரிந்துரை செய்தாரு, உங்களுக்கு உடல் பசி ஏற்பட்டால் உங்களோட தாயையோ அல்லது மகளையோ தங்கையோ நீங்க உடல் உறவு கொள்ளலாம் என்று சொன்னதாக உருட்டுறாங்கல்ல. என்ன நடந்தது? உண்மையில் நடந்தது, இந்த புராணத்தில் இதிகாசத்தில் இருக்கக்கூடிய இந்த அசிங்கங்களை அவர் அம்பலப்படுத்தினார். அதை மொழிபெயர்ப்பு செய்தார் அவர். வடமொழியில் இருந்ததெல்லாம் தமிழ் மொழிக்கு மாற்றினார் அவர். எனக்கு தெரிந்ததெல்லாம் கூட ஒரு அதுல இருக்கக்கூடிய மனுஸ்மிருதியில ஒரு ஸ்லோகம் இருக்குது, அபுத்ரான்னு ஆரம்பிக்குது. அது அபுத்ரா குர்வனஞா தாதேவரம் புத்திரகாமியா ஸ்பிண்டம் வாசகோத்திரம் வாக்குருதம் எக்தம் ருத்ராவிரதம் என்கிறது. அது அபுத்ரான்னு சொன்னா குழந்தை இல்லை என்றால் எங்க ஒரு பார்ப்பன சமூகத்தில் அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லைனால் கூட தன் கணவன் வழியாக குழந்தை பிறக்கலைன்னு சொன்னா அந்த குடும்பத்தில் வேற எந்த ஆண்களோடும் உறவு வைத்துக் கொண்டு குழந்தை புத்திர பாக்கியம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லுது அது மனுஸ்மிருதி. இதைத்தான் அம்பலப்படுத்தினார் தந்தை பெரியார். ஆனா வேற மாதிரி உருட்டுறாங்க. என்னவோ அவர் சொன்னது போல, அவர் பரிந்துரைத்தது போல பிரம்மன் என்கிற அந்த இதிகாச புராண கதாபாத்திரம் என்பது தன்னுடைய மகள் சரஸ்வதி தன்னுடைய உடல் பசிக்காக தன்னுடைய மகள் என்று பாராம சிவனிடமிருந்து என்னது ஒப்புதல் பெற்று, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லி அப்படி ஒப்புதல் பெற்று தன்னுடைய மகள் சரஸ்வதியை அவர் உடலுறவு கொள்கிறார். இதை பற்றி அம்பலப்படுத்துகிறார். ராமாயணத்துல வேற சில விசித்திரங்கள் உண்டு. அது விஞ்ஞானத்துக்கு விரோதமா இப்பதான் சொல்றாங்கல்ல, இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்றாங்களே, உடல் மாற்றம் எல்லாம். அப்படி அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, வனவாசத்துக்கு போறாரு ராமன், இல்ல வனவாசத்துக்கு அனுப்புறாரு யார? சீதைய. சீதை வனவாசத்துக்கு செல்லும் பொழுது நிறைய மாத கர்ப்பிணி. அங்க ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தைக்கு அந்த அவர் தான் அவர் விஸ்வாமித்திரர், அவரு அவர் பெயர் வைக்கிறாரு, இது லவன்னு பெயர் வைக்கிறார். லவன் என்ன செய்யறான்னு சொன்னா விளையாட ஓடிடுறான், எங்கேயோ காணா போயிடுறான். அவர் ஆக்சுவலா வந்து கரஸ்பாண்டன்ட், பிள்ளைக்கும் சீதைக்கும் அவர் தான் பொறுப்பாளி. ஆனா அந்த பையன் காணா போயிடுறான். அப்படி காணா போகும்போது ஒன்றும் தெரியல. சீதை வந்து அப்ப தண்ணி எடுக்க போயிடுறாங்க. தாய் வந்து கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லி தன்னோட தவ வலிமையின் மூலமாக அவர் வந்து குசப்புல், குஷப்புல், அது புல், அது புல்லின் பெயர் குசப்புல். அது அந்த புல்லை போட்டு எரிச்சு அதன் வழியாக ஒரு பிள்ளைய காணா போன பிள்ளைக்கு மாற்றாக இன்னொரு பையனை பெற்று உருவாக்கிறாரு. அந்த குஷப்புல் வழியாக வந்ததால அவனுக்கு பேர் குஷன். குஷனை உருவாக்குற பிறகு அவன் வந்துடுறான். இப்ப என்ன சிக்கல் ஆயிடுதுனாக்கா, வா இவருக்கு தான் விஸ்வாமித்திரர் இருக்கிறா, வால்மீகா விஸ்வாமித்திரர் வசிஷ்ட முனிவர் நினைக்கிறேன், வசிஷ்ட வசிஷ்டர் அவர். அவருக்கு என்ன சிக்கல் வந்துடுதுன்னா, நான் என் மனைவி அனுப்பினேன், ஒரு பிள்ளை தானே பிறந்துச்சு, இப்ப ரெண்டு பிள்ளை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி தன்னை சந்தேகப்பட்டு விடக்கூடாது என்கிற பயம் அவருக்கு வந்துடுது. அவருக்கு இந்த கதை போகும்பொழுது பெரியார் கேள்வி கேட்கிறாரு, உன்னோட தவ வலிமையின் மூலமாக குஷன் என்கிற புல்லை வைத்துக் கொண்டு ஒரு குஷன் என்கிற ஒரு புல்லை உருவாக்க முடியுதுன்னு சொன்னா அந்த புல்லை வச்சு அந்த புள்ள எங்க போனாங்கிறத கண்டுபிடிச்சிருக்கலாமே, முத புள்ள எங்க போனான்னு சொல்லி என்கிற ஒரு லாஜிக், ஒரு தர்க்கத்தை கேட்கிறாரு. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டதன் மூலமாகத்தான் கொதிக்கிறாங்க இப்போ எச் ராஜா போன்றவர்கள்லாம். எனவே இப்படி பல பார்ப்பனிய இந்த புரட்டுகளை அம்பலப்படுத்தினார். அது எதன் வழியாக சொன்னாக்கா, கடவுளின் பெயரால், புராண இதிகாசத்தின் பெயரால் பெயரால் வேதத்தின் பெயரால் இது நியாயப்படுத்தப்படுகின்றது என்பதால் அம்பலப்படுத்தினார். அதற்கு பிறகு கடவுள்னு சொல்லி வந்து நின்னா அதை ஏற்றுக்கொள்வேன் என்கிற அளவுக்கு அவர் யதார்த்த மனிதர். அவர் தோழர்கள்லாம் பேசினாங்க. திருக்குறள் பற்றி அவர் முதல்ல வைத்திருந்த கருத்து வேறு. அது திருக்குறள் என்பது கடவுளை நியாயப்படுத்துகிறது, இது என்னடா இப்படி இருக்குதே என்று சொல்லி எல்லாம் விமர்சனம் செய்தார். அதற்கு பிறகு அதுல உரை எழுதியவர்களும் ஒரு காரணம். அது பரிமேலழகர் எழுதிய உரையை படித்து விட்டு முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இது என்ன இப்படி இருக்குதுன்னு சொல்லி, அன்சைன்டிபிக்கா இருக்குன்னு சொல்லி. அதற்கு பிறகு வேறு சில உரைகளை படித்த பிறகு திருக்குறள் மீது மரியாதை ஏற்படுது என்பது மட்டுமல்ல, திருக்குறள் மாநாடு என்று சொல்லி அவர் நடத்துகின்றார். இதுதான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் தனக்கு கிடைத்த விவரங்களின் அடிப்படையில ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். புதிய விவரங்கள் வந்த பிறகு கருத்தை மாற்றிக் கொள்கிறார். அவருக்கு வேணும்னு நோக்கம் கிடையாது. இவங்க உருட்டுறாங்கல்ல, வேணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இப்ப பெரியார. முன்னாடி கட்சி தொடங்கும் போது பெரியாரின் பெயரால் தொடங்குனாங்க. இப்ப பெரியாரை எதிர்ப்பது வேணும்னு அப்படி கிடையாது. அது இப்படி நிறைய சொல்ல முடியும். எனது முதல் சுற்றை முடித்துக் கொள்கிறேன்.